வணங்கி மகிழ்கின்றேன். இணைய வழி வாயிலாக இணைந்திருக்கக்கூடிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் அத்துணை நல்ல நெஞ்சங்களுக்கும் ஆழிசூழ் உலகமெல்லாம் இணைந்திருக்கக்கூடிய அற்புத தமிழ் ஆர்வலர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை மீண்டும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இதனுடைய நிரந்தர தலைவராக அருமையான தலைவர், எல்லோருடைய உள்ளங்களிலும் கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய தலைவர், உலகத் தமிழருடைய நெஞ்சிலே சிம்மாசனமிட்டு வீற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் நமது திருவள்ளுவர் ஐயா அவர்களை வைத்திருப்பது எல்லோருக்கும் பெருமை. வேற எந்த அமைப்பிலும் இப்படி ஒரு இறந்தவரை நிரந்தர தலைவராகவும் மக்கள் மனதிலே தமிழை தமிழ்பால் ஊட்டி வளர்த்திருக்கக்கூடிய பாரதிதாசனை செயலராகவும் பெற்றிருப்பது வேற எந்த அமைப்பிற்கும் இல்லாத இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா அமைப்பிற்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. எங்கேயாச்சும் போய் சொல்லி திருவள்ளுவரை தலைவரா வச்சிருக்காங்க ஏன்னு சொன்னா அப்படியா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு ஆச்சரியக்குறியோடு தான் பார்ப்பாங்க. அது போல அதனுடைய செயலர் யாருன்னா பாரதிதாசன் சொன்னா இன்னும் வியந்து போவாங்க. அப்படிப்பட்ட அமைப்பிலே இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய வகையிலே ஒல்லும் வகையான அரவினை தன்னால முடிஞ்ச அளவுக்கு தமிழ் பணி செய்ய வேண்டும் என்ற அந்த தாகத்தோடு அந்த வேகத்தோடு, இன்னும் சொல்ல போனால் இளமை துடிப்போடு இருக்கக்கூடிய பணியோடு இருக்கின்றேன். ஏன்னா அத்துணை பேரையும் பார்த்து கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன்.
உங்க வாய்ஸ் கட் ஆகுது.
இதனுடைய ஊன்றுகோலாக அல்லது இதனுடைய உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்துணை நல்ல நெஞ்சங்களையும் பணிவோடு வணங்கி இந்த இனிய நேரத்திலே சில செய்திகளை பாரதியாருடைய இந்த விழாவிலே பெருங்கவிக்கு பாரதியாருக்கு விழா எடுக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
உங்க
ஏதாவது ஒரு தலைப்பு கொடுங்கய்யான்னு விஜயம்மா கேட்டாங்க. என்னுடைய பாரதியினுடைய வரி எனக்கு மிக பிடித்தமான வரி, எண்ணிய முடிதல் வேண்டும் என்ற ஒரு வரியை சொன்னேன். நல்ல அருமையான தலைப்பா இருக்கு அப்படின்னாங்க. ஏன்னா அந்த திருவள்ளுவரை வணங்குகின்ற போது எங்க கல்லூருடைய முதல்வர் விசா குருசாமி தேசிகர் ஐயா இருப்பாங்க. தமிழ் தர்மயாதினத்தினுடைய தமிழ் துறை அலங்கரித்த அற்புதமான பெருமகனார், சித்தாந்த பெருங்கடல். அப்படிப்பட்ட அவர் சொல்லுவாங்க. அந்த சொல்லுகின்ற போது திருவள்ளுவரை சொல்லுகின்ற போதெல்லாம் பா அருமையான பாட்டுப்பா அப்படின்னு திருவள்ளுவர் மாலையிலேருந்து தான் ஆயிரத்து முன்னூத்து அருங்குறளும் பாயிரத்தோடு ஒருவர் பகர்ந்ததற்பின் போய் ஒருத்தர் வாய் கேட்க நூலுளவோ மண்ணு தமிழ் புலவராய் வீற்றிருக்கலாம் மாநிலத்தை என்று அந்த ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் நாம படிச்சுட்டோம்னா நாம தான் பெரிய ஆள்.
அடுத்தவங்கள்ட்ட போய் எந்த செய்தியும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. எந்த பிரச்சனைக்கும் நாம தீர்வு சொல்லலாம். அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு உயர்ந்த நூலாக, உலக பொதுமறையாக, உலக அறிஞர் அத்துணை பேராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நூலாக இருக்கக்கூடியது திருக்குறள். ஐயா அவர்கள் அதற்கான அந்த அனைவரும் படிக்க வேண்டும் என்பதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சியெல்லாம் பத்தி சொன்னாங்க. அப்படிப்பட்ட அருமையான நூல். நாம் இதுவரை சொல்லி கொண்டிருந்ததெல்லாம் தமிழ் ஈராண்டு பழமை, இரண்டாயிரம் ஆண்டு பழமையுடையது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இப்ப சமீபத்துல பூம்புகார் மத்திய அரசினுடைய நிதி உதவியோடு ஏறத்தாழ ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல் நிதி உதவியோடு செய்யப்பட்ட ஆராய்ச்சியில பூம்புகார் அகழ்வாய்வு செய்ததன் விளைவாக ஏறத்தாழ அந்த தமிழருடைய நாகரிகம் பதினைந்து ஆயிரம் ஆண்டுகள் பழமையுடையது என்ற அற்புதமான செய்தி கிடைத்திருக்கிறது. அகழ்வாராய்ச்சிக்கு நமது கீழடி அகழ்வாய்வுக்கு முன்பே நமது நாகரிகம் இருந்திருக்கிறது என்பதற்கு சமீபத்துல ஒரு ஒரு மாத காலத்துக்குள்ள இந்த செய்தி அனைத்து தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்பட்டது. அப்படிப்பட்ட நாகரிகத்திற்கும் பண்பாட்டிற்கும் சொந்தக்காரர்கள் நாம் என்ற பெருமையோடு இந்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலே இன்றைய தினம் எண்ணிய முடிதல் வேண்டும். அருமையான செய்தி. நல்லவே எண்ண வேண்டும். அடுத்தது ஏன்னா பையன்கிட்ட போய் சொல்றோம்னு வச்சுங்க, லே நீ எது நினைச்சாலும் நடக்கும், அப்ப கெட்டது நினைச்சா சார் அப்படின்பா. லே நல்லது தான்டா எண்ணணும், நல்ல செய்திகளை நீ நினைச்சின்னா அது நிச்சயமாக நிறைவேறும். இதைத்தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்புன்னு ஆரம்பிக்கிறோம்ல, அந்த ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய திருவள்ளுவர் ரெண்டே வரியில அழகா சொன்னார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின்.
முடிதல்.
எனக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் பிடிக்கும்னாலும் அதுல இந்த குறள் என்னை பொறுத்தவரை ரொம்ப பிடிக்கும். பசங்கள்கிட்ட நான் சொல்லுவேன், டேய் இந்த வரிய ரெண்டு வரிய ஞாபகம் வச்சுங்கடா, இந்த ரெண்டு வரிய ஞாபகம் வச்சுட்டு நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, நான் பதினொன்னாவது பன்னெண்டாவது படிக்கிற பையன்கிட்ட நீ என்ன நினைக்கணுமோ அந்த இடத்தை அதனுடைய உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு நீ புகழ் பெற்றவனாக விளங்கக்கூடிய வாய்ப்பும் வசதியும் உன்னை தேடி வரும். நமக்கு கிடைக்கலையேன்னு வருத்தப்படாது. எது கிடைச்சாலும் அந்த கிடைத்த பணியை சிறப்பாக செய்து விட்டாயானால் நீ அந்த பணியிலே உச்சத்தை அடைந்து விடலாம். நாம் இன்னொரு குறள் சொல்லுவோம், தோன்றின் புகழோடு தோன்றுக அகுதலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அப்போ எல்லாரும் வழக்கமா இதுக்கு நேரடியா பொருள் என்ன சொல்லுவோம்? ஒருவன் எந்த துறையிலே தோன்ற விரும்பினாலும் அந்த துறையிலே நீ புகழ் பெறத்தக்க வகையிலே தோன்றுவாயாக, இல்லாட்டினா நான் இந்த தோன்றுவதை விட தோன்றாமல் இருப்பதே நல்லது சொல்லி முடிச்சிருவோம். பிறக்கும் போதே ஒருவன் புகழோடு பிறக்க வேண்டும் என்றால் உலகத்துல ரெண்டே பேர் தான் பிறக்க முடியும், அப்படி பாராட்ட முடியும். ஒண்ணு கிருஷ்ண பரமாத்மா, அதை விட்டா இயேசுநாத்.
பிறக்கிறப்பயே புகழோட பிறந்தவங்கன்னா. ஆனா நாம தோன்றினா எந்த துறையில் தோன்ற நினைக்கிறோமோ அந்த துறையில், இப்ப விஜயம்மா இருக்காங்கன்னா கவிதையில அவங்க வந்து பள்ளியில தலைமை ஆசிரியர் இருக்கிறதுக்கு முன்னாடி முதுகலை ஆசிரியர் இருக்கிற காலத்துல இருந்தே கவிதை எழுதிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் ஒரு பா பாராட்டு விழா நடக்குது, ஒரு பணி நிறைவு ஒருத்தர் பெறாரு, உடனே ஒரு கவிதை எழுதிட்டு வந்துருவாங்க. ஒரு திருமண விழான்னா நல்லா அச்சடிச்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க அவங்க மணமக்களை வாழ்த்தி. அந்த காலத்துல தொடங்கி இன்னைக்கு ஒரு கவியரசியாக உயர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், தலைமை ஆசிரியர் எல்லாம் போயிடுச்சு. இப்ப கவியரசின்னு சொன்னாலே வந்து விஜயாமாவை தெரியக்கூடிய அளவிற்கு ஒரு முத்திரை பதித்த கவிஞராக மாறி இருக்கிறார்கள். அது போல நாம் எதை நினைக்கிறோமோ அதை சென்று அடையக்கூடிய வாய்ப்பினை பெறக்கூடியது நம் மனதிலே அந்த விதையை விதைத்து விட வேண்டும். அப்படி விதைத்து விட்டால் நிச்சயமாக அந்த இடத்தை நோக்கி நாம் லட்சியத்தை நோக்கி அடைந்து விடலாம். இப்ப அதற்கு பாத்தீங்கன்னா நம்ம திருக்கடையூர்ல குங்குலிய கலை நாயனார்னு ஒருத்தர் இருந்தார். இது பெரிய புராணத்துக்கால செய்தி தான், ஆனாலும் ரொம்ப அற்புதமான செய்தி. பெரிய புராண காலத்துல இருந்த அந்த செய்தியில அவர் தினந்தோறும் சிவபெருமானுக்கு சாம்பிராணி புகை மாதிரி குங்குலிய புகை போடுறதுதான் வழக்கம். வீட்டுல வறுமை உற்ற போதும் அந்த தன்னுடைய பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தார். தொண்டு செய்ய வேண்டும், அதையும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் பெரிய புராண அடியவர்களுடைய நோக்கமாக கொள்கையாக இருந்திருக்கிறது. நாமெல்லாம் செய்வோம். நம்ம உடம்பு நிலை சரியில்லைன்னா சரி சரி இந்த மாசம் நம்ம உடம்பு சரியில்லை, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போவோம், பாத யாத்திரை, இந்த மாசம் உடம்பு சரியில்லை, சரி அடுத்த மாசம் போய், மழை பெய்யுது, சரி அடுத்த மாசம் போய் அப்படின்னு ஒத்திருவோம். ஆனா அந்த அருளாளர்கள் எல்லாம் அந்த அடியார்கள் எல்லாம் எந்த இடையூறு வந்தாலும் அந்த இடையூறையும் பொருட்படுத்தாத அந்த பணியை செய்தார்கள். அப்படி செஞ்சு ஒரு நாள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வறுமை. அந்த அம்மா தன்னுடைய தாலி தங்கத்தை கொடுத்து போய் வித்துட்டு வாங்க அப்படிங்குது. வித்துட்டு பணத்தை எடுத்துட்டு வர்றாரு வீட்டு குடும்ப செலவுக்குன்னு நினைச்சு. ஆனா வர்றதுக்குள்ள வழியில ஏத்தாப்புல குங்குளிய புகையை வச்சுட்டு ஒரு பெரிய மூட்டையை வச்சான். ஆஹா இது இறைவனுக்கு ஆகும்னு நினைச்சு அந்த பணத்துல குங்குளியை வாங்கிட்டார். அயர்ந்து போய் கோயிலே குங்குளிய புகை போட்டுட்டு இருக்கார். வீட்டுக்கு வந்து பார்த்தா இறைவன் அவருக்கு பெருங்கருணை செஞ்சு நல்லா செல்வந்தர் ஆனார். ஆனா அப்படிப்பட்ட நிலையிலே அப்பொழுது திருப்பனந்தாளிலே அங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பானம் சாய்ந்து இருக்கக்கூடிய செய்தி கிடைக்கிறது. ஏன் அந்த பானம் சாய்ஞ்சதுன்னா, அங்க தடாதகைன்ற ஒரு பிராட்டி வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு என்னன்னா இறைவனுக்கு மாலை அணிவித்து மகிழ்வது ஒரு சிறப்பான வேலை, மலர் மாலை அணிவித்து சூட்டுவது. இப்ப மாதிரி வசதி போக்குவரத்து வசதி எல்லாம் கடையில வாங்கி மாலை போடுறது இல்லை. அவங்கவுங்களும் பறிச்சு பூவை தொடுத்து புலரோதம்னு அழகிமிட்டு மெடுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தின்னு தான் அருளாளர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த செஞ்சு கொண்டு போய் மாலையை போட போறாங்க.
மேலாடை பூவை கீழே வச்சு மேலாடையை சரி செஞ்சுட்டு மாலையை போட்டுடலாம். அப்படி
உங்களுடைய இணையம் சரியா?
அந்த பூஜைக்கு எடுத்த அப்படி அனுசிதம் ஏற்படக்கூடாது.
கேட்கல.
அது ரெண்டு போன் வந்தது, அதை கட் பண்ணு, இப்ப சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ சரி.
அப்படி அந்த பூவை தொடுத்து மேல போட வந்தவங்க இப்ப போட முடியாத சூழல், மேலாடை நழுவி விடுகிறது. இப்ப மேலாடையை சரி செஞ்சுட்டு கீழே போட்டா, பூவை கீழே வச்சுட்டோம்னா அது அனுசிதம். ஏத்தாப்புல இருக்கிறது சிவபெருமான், சாட்சாத்து சிவபெருமானே நினைக்கிறாங்க. ஆனா சிவபெருமானா இருந்தா கூட அவர் ஒரு ஆண்மகன். இப்ப மேலாடையை அப்படியே கையிலேயே புடிச்சுக்கிட்டாங்க. கையில அப்படியே வச்சுக்கிட்டு கக்குல கக்கி வச்சுக்கிட்டு கையில பூவை வந்து குனியவும் முடியல நிமிரவும் முடியல, அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. இப்பதான் எம்பெருமான் சிவபெருமான் என்ன செய்யறாரு, அவரு திரும்ப அந்த பானம் கால விழுதாமா
சாஞ்சு வந்து ஆ விழுது.
அந்த பானமானது வளைந்து மாலையை ஏற்றுக்கொள்கிறது.
கேக்குது.
பானமானது வளைந்து மாலையை ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொண்ட மாலையை அதற்கு பிறகு மாலையை அணிவித்த விட ஆடை சரி செஞ்சிடறாங்க. இது முடிஞ்சு போச்சு. இந்த பானம் வளைந்ததை நிமிர்ப்பதற்கு எத்தனையோ முயற்சி செய்கிறார்கள். மன்னனுக்கு தெரிந்து, இந்த தலைமுறை போயிடுச்சு, மன்னனுக்கு தெரிந்து அந்த நாட்டினுடைய மன்னன் பானத்தின் மீது கயிறு கட்டி யானையை வைத்து இழுக்க செய்கிறான். முடியல. இந்த செய்தி திருக்கடையூர்ல இருக்கக்கூடிய குங்குளிய கலையருக்கு கேள்விப்பட்டவுடன் அங்கிருந்து வருகிறார். இன்னைக்கு என்ன இணையதள வாயிலா இருக்கு, உடனே செய்தி தெரிஞ்சிடும். இது கொஞ்சமா கொஞ்சமா காற்று வாக்குல செய்தி தெரிஞ்சு வர்றார். வந்து பார்த்தோன்னே எப்படியும் இந்த பானத்தை நிமிர்த்து விட வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணோன்னு என்ன பண்றாரு, தான் கழுத்துல பனங்கருக்குனால ஒரு மாலை போட்டுக்கிறார்.
இல்ல.
பனங்கருக்கு லேசா கிட்ட போனீங்கனாலே கையை அறுத்துரும், அப்படியே ரொம்ப கூர்மையா இருக்கும். ஏத்தாப்புல சிவபெருமானுடைய அந்த பானத்தின் மீது மலர் மாலையினால் ஒரு மாலை போடுறார். ரெண்டுத்தையும் கட்டுறார். கட்டிட்டு தான் கழுத்தை நிமிக்கிறார். நிமிர்ந்தா பானம் நிமிரணும், இல்லைன்னா என் உயிர் போகணும். மா மன்னர்களாலும் யானையினாலும் தான் நிமிர்த்தி விடுவேன் என்ற அந்த நெஞ்சிரத்தோடு அவங்க போனாங்க. ஆனா இவர் அன்பினால் நிச்சயமாக இறைவனை நிமிர்த்தி விட வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு போய் தன்னுடைய கழுத்திலே கட்டி நிமிர்த்துகிறார். இவருடைய அந்த நிலையை பார்த்து இறைவன் இவர் அன்பிற்கு கட்டுப்பட்டு தலை நிமிர்கிறார் என்று சொன்னால் எப்படிப்பட்டது? எண்ணிய முடிதல் வேண்டும். தான் என்ன நினைச்சோமோ அதை நிச்சயமாக அடைய வேண்டும். இது புராணத்துல உள்ள செய்தி. எங்க மயிலாடுதுறையில மாயூரா பைனான்ஸ் நிறுவனம்னு ஒண்ணு இருக்கு. இந்த பைனான்ஸ்னாலே பணத்தை வாங்கணும்னு ஒரு காலகட்டத்துல ஓடி போயிடுவாங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும். அப்படிப்பட்ட நிறுவனம் ஒரு தடவை நொடிச்சு போச்சு.
நொடிச்சு போனாலும் அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் எப்படியும் நாம் இவற்றை நிமிர்த்த வேண்டும் என்ற எண்ணம். கிட்டத்தட்ட அதெல்லாம் ஒரு நான் இப்ப வந்து ஒரு எழுபத்தஞ்சு வருஷத்தை தாண்டிடுச்சு. இன்னைக்கு வங்கிகள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா குளிரூட்டப்பட்ட வங்கிகளா மாறி இருக்கு. ஆனா ஒரு பதினைந்து இருபது வருடங்களுக்கு முன்பே குளிரூட்டப்பட்ட நிறுவனமாக மயூரா பைனான்ஸ் இருந்தது. முதன் முதல்ல வங்கிகளை விட வசதியாக அந்த மயூரா பைனான்ஸ் இருந்தது. என்ன காரணம்னா, தான் ஒரு உயர்ந்த நிலத்தை அடைய வேண்டும், தொடர்ந்து உழைக்க வேண்டும் என்று உழைத்து மூன்று முறை மத்திய அரசினால் சிறந்த நிதி நிறுவனம் என்ற தரச் சான்றிதழை பெற்ற அற்புதமான நிறுவனம் இன்னைக்கு மயிலாடுதுறை மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் பதினான்கு கிளைகளோடு இயங்கி வரக்கூடிய அற்புதமான நிறுவனம். நான் மாயத்துக்கு பெருமை சேர்க்கணுங்கிறதுக்காக சொல்ல, இப்ப எங்க மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரா மகாபாரதி ஏ பி மகாபாரதின்னு வந்திருக்கிறார். அருமையான மாவட்ட ஆட்சியர். இன்னும் சில ஆண்டுகளுக்குள்ள பணியை நிறைவு பெற இருக்கிறார். ஆனா அவர் வந்து கருவூலத்துறையில பணியாற்றுகின்ற போது ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்லுகின்ற போது தனது வலது கைய அவர் போகின்ற வாகனத்துல வெளியில வச்சுட்டு போனார். எதிர்பாராத ஏற்பட்ட விபத்தின் காரணமாக அந்த விபத்திலே முழங்கையோடு அந்த வலதுகை அடித்து செல்லப்பட்டது. சுத்தமா ஆக்சிடென்ட்டை இழந்துட்டார். அந்த விபத்துல கையவே இழந்துட்டார். ஒரு வலது கையவே ஒரு மனிதன் இழந்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய மனது உடைந்து விடும். அப்படிப்பட்ட உடைந்து போகக்கூடிய அந்த சூழ்நிலையிலும் கூட அவர் மனது தளரவில்லை. நாம் எப்படியும் உயர்ந்த பதவியை அடைய வேண்டும். அப்பொழுதே அவரது பணி என்றால் ஒரு உயர்ந்த பதவி அடைய வேண்டும் என்ற தாகம் இருந்தது. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உடை என்று சொல்வார்கள். இருந்த பணிக்கே அவர் சரி செய்வதற்கு கையை எழுத வேணும். வலது கை போயிட்டுது. இடது கை பயிற்சினால ஆறு மாதத்துல சரளமா எழுத கத்துக்கிட்டார். இது அவரே மேடையில சொல்லியிருக்கிறார். நேற்று நடைபெற்ற நமது தர்மயாதனத்துறை கலைக்கல்லூரியிலே தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பாக நேற்று ஒரு அருமையான விழா நடந்தது. அந்த இலக்கிய திறன் பயிற்சி வளர்க்கக்கூடிய திறன் கல்லூரி மாணவர்களுக்கான ஒரு பயிற்சி நடந்தது. அதுல வந்து கலந்து கொண்ட போது அவருடைய நண்பராக விளங்கக்கூடிய நெல்லை ஜெயந்தா கவிஞர் அவர்கள் இந்த செய்தியை அவர் முன்னிலையில வச்சுட்டே சொன்னார். இதை கற்பனைக்கு வந்து நான் சொல்றதா இருக்க வேண்டாம். அப்படிப்பட்ட நிலையிலே வலது கையினால் எழுதுவதற்கு பயிற்சி எடுத்து அதற்கு பின்பு தன்னுடைய துறை தேர்வுகள், போட்டித் தேர்வுகள் எழுதி இன்று மாவட்டத்தினுடைய ஆட்சியராக, சிறந்த ஆட்சியர் ஒருவராக, நமது தமிழக முதல்வருடைய நம்பிக்கைக்குரிய முதல்வராக விளங்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது அவர் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின் என்ற நமது திருவள்ளுவருடைய வாக்கிற்கு இலக்கணமாக திகழக்கூடியவர். இன்னும் எத்தனையோ செய்தி சொல்லலாம்.
அது மாதிரி பாத்தீங்கன்னா நமது மயிலாடுதுறையிலேயே ஒரு மாணவர் இருந்திருக்கார். ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கிற போது ஒரு காலத்துல ரேடியோ வீட்டுல இருந்தாலே அது வீடு பெரிய வீடு, பணக்காரவங்க வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நாமெல்லாம் பொருளாதார வசதியில ரொம்ப பின்தங்கி இருந்த காலம். வீட்டுக்கு வீடு வந்து மின்விளக்கு வராத காலம்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா சைக்கிள் என்பதே ஒரு பெரிய அந்த வசதியில ஒரு ஆடம்பரமான பொருளாக மதிக்கப்பட்ட காலம். இன்னைக்கு வாகன வசதி வந்துருச்சு, வீட்டுக்கு வீடு. இன்னும் அதை விட இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா வீட்டுல இந்த பெண்டுல வச்ச கடிகாரம் இருக்கும். அந்த கடிகாரம் அந்த தெருவுலயே ஒரு நாலு பேர் வீட்டுல, ஒரு நாற்பது வீடு இருக்குன்னா ஒரு நாலு பேர் வீட்டுல இருந்தாலே பெரிய விஷயம். பக்கத்து வீட்டுக்காரன் எத்தனை மணி அடிக்குதுன்னு அந்த வீட்டுல மணி அடிக்கிறத வச்சு கா பார்த்துட்டு இருந்தது. இப்ப எல்லாரும் கையிலயும் செல்லு இருக்கு. ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா நாலு பேர் இருந்தா ஆறு செல்லு எட்டு செல்லு கிடக்கிற அளவுக்கெல்லாம் இருக்குது. அந்த காலகட்டத்துல வானொலி பெட்டி இருக்கிறது மிகப்பெரிய விஷயம். இலங்கை வானொலி தான் சேவை செய்து கொண்டிருந்தது. அப்ப இலங்கை வானொலியில அறிவிப்பாளர், செய்தி அறிவிப்பாளர் சொல்லுகின்ற போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணி நேர திரைப்படம் வந்து ஒளி சித்திரமாக மாற்றப்பட்டு ஒளிபரப்பப்படும். ரெண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படத்தை ஒரு மணி நேரத்துல வெறும் வசனத்தை தான் நாம கேட்போம். அப்ப இலங்கை அறிவிப்பாளர் சொல்லுவாங்க, வீட்டுக்கு வீடு வானொலி பெட்டி அருகில் குழுமி இருக்கக்கூடிய அன்பான ரசிக பெருமக்களே அப்படிம்பாங்க. அப்ப ஒரு வானொலி பெட்டியை வச்சு சுத்தீரம் ஒரு ஐம்பது பேர் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்ப இந்த பையன் அந்த வானொலி சரி செய்ய பழுது பார்க்கக்கூடிய கடை கடைக்கு போறான். அப்ப அந்த வானொலி பழுது பார்க்கிற ஒரு பெரிய இன்ஜினியர் மாதிரி அர்த்தம். அவர்கிட்ட போய் இருந்து பழுது பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல ரெண்டு ஸ்க்ரூ டிரைவரு அல்லது அங்கிருந்து ஒரு பொருள் எடுத்துட்டான். அவன் வேகமா திட்டாரு அந்த கடைக்காரன். ஏய், உனக்கெல்லாம் என்னடா தெரியும், எட்ரா கைய அப்படின்னு வேகமா திட்டார். திட்டுனோன்னு அந்த பையன் மனசுல, இது மாதிரி நாம ஒரு கடை வைக்கணும், பெரிய அளவுல வைக்கணும் அப்படின்னு அவன் மனசுல ஒரு தாக்கம் ஏற்பட்டது. அப்படி தாக்கம் ஏற்பட்டு மிகப்பெரிய ஆளாக அன்னைக்கு ஏற்பட்ட தாக்கம் மனசுல வந்தது. அப்பாட்டெல்லாம் சொல்ற, என்னடா முடியுமாடா, நான் முடியும்பா, நான் நிச்சயமா முடிச்சு காட்டுவேன்பா அப்படின்னு அந்த பாரதியின் வரியை உள்வாங்கி இருக்கிறாரு. பாரதி வரி தெரியுமா தெரியாதோ? தெரியாது. ஆனா அதை உள்வாங்கி இருக்கிறார். அப்படி உள்வாங்கி நான் ஒரு பெரிய ஆளா ஆவான் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மயிலாடுதுறையில ராயல் சவுண்ட் சர்வீஸ்னு ஒரு கடை வச்சிருக்கிறார். அவரே சிஸ்டம்லாம் தயார் பண்றாரு. கம்பெனில இருந்து நேரடியா கடைக்கே வாங்குறாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு திண்டிவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய மயிலத்துல இருந்து பழனியில இருக்கக்கூடிய நம்ம தண்டாயுத பெருமான் சாமி வரையில அவர் தயாரிப்புகள் ஒளிபரப்பு அது பகுதியில் பயன்படுத்தப்படுகின்றன.
அப்ப எவ்வளவு அவமானம் வந்தாலும் அவமானங்களை எல்லாம் தாங்கி கொண்டு அதெல்லாம் வெகுமானங்களாக மாற்றி முயற்சி செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். வெள்ளத்தனைய மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்று உயர்வினுடைய உச்சத்தை தொடக்கூடிய அளவிற்கு நாம் போக வேண்டும் என்று சொன்னால் நமது முயற்சி என்பது இடைவிடாத முயற்சியாக இருக்க வேண்டும். அதைத்தான் நமது அப்துல் கலாம், ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் சொல்வார்கள், கனவு காணுங்கள், நீங்கள் எந்த லட்சியத்தை அடைய வேண்டுமோ அதை கனவு காணுங்கள். தூக்கத்தில் வருவதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் தடுப்பது கனவு என்று அழகாக எடுத்து சொல்வார். இத வந்து அப்படியே பின்னாடி வந்த திரைப்பட கவிஞர் அருமையா பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படத்துல போட்டிருப்பான், நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறியோ அதை முதல்ல மனசுல நினைச்சு, அந்த மனசுல நினைச்சுக்கிட்டு அதை நீ செயல்படுத்துறதுக்காக முயற்சி பண்ணு. சுத்தியில இருக்கவங்களாம் நிறைய அவமானப்படுத்துவான், ஏற்படும் தோல்வி ஏற்படும், அதுக்காகலாம் தோன்றிடாத. மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நனவாகும். அந்த லட்சியத்தை நீ நிச்சயமாக அடைத்து அடைந்து விடுவாய். இதுதான் ஈழத்து கவிஞர் நமது கவிஞர் தாரபாரதி என்பவர் அழகா எழுதுவார். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் அத்தனும் மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கிவிடும், உன் கைகளில் பூமி சுழன்று வடும். வானம் என்பது தொட்டுவிடும் தூரம்தான் என்பதையெல்லாம் அழகாக அந்த கவிதைகளே பதிவு செய்வார். எனவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல அருமையான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் பாரதியினுடைய கவிதைகளை படிக்க வேண்டும். இந்த பாரதியாரை பத்தி சொல்லுகின்ற போது அருமையா நம்ம எட்ட எட்டயபுரத்துல பிறந்தார் அப்படி இப்படின்னு லட்சுமி அம்மாள் எல்லாம் சொல்லுவோம் பிறந்தார்னு. அதுதான் அழகா எழுதுனான். பாரதியை பத்தி சொல்லுகின்ற போது லட்சுமி பெற்றெடுத்த சரஸ்வதி, அவங்க அம்மா பேர் லட்சுமி, லட்சுமி பெற்றெடுத்த சரஸ்வதி. பாரதியை அறிமுகப்படுத்துகின்ற போதே லட்சுமி பெற்றெடுத்த சரஸ்வதி என்று அழகாக அவர் அறிமுகப்படுத்துகிறார். அவருடைய நாவிலே சரஸ்வதி விளையாடியது. அவர் வந்து நம்ம இன்னைக்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம், ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளி பாடுவோமேன்னு அருமையா பாரதியார் பாடினாரு. ஆனா அவர் காலத்துல நம்ம சுதந்திரம் அடையல, அவர் காலத்துல நம்ம சுதந்திரம் அடையல. அதே மாதிரி சுதந்திர கொடி பறக்கல. இன்னைக்கு நாம சுதந்திர தினத்துக்கும் நமது குடியரசு தினத்துக்கும் கொடியை ஏத்தி வச்சுட்டு கொடி மேல பறக்கின்ற போது தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர், கம்பத்தின் கீழ் நின்ற அந்த பாட்டு ரொம்ப அருமையான பாட்டு.
தாயின்
எல்லாருக்கும் அந்த பாட்டை படிக்கின்ற போதே அப்படி உணர்ச்சிகரம். அது இப்ப சொல்லுகின்ற போது எனக்கு கொஞ்சம் மயிர்கூச்செறியுது. சொல்லுகின்ற போதே நமக்கு உணர்ச்சி பிரம்பா இருக்கணும். நான் பையன்கிட்ட சொல்லுவேன், நீ என் வகுப்பு பையன் ஒரு பையன் கூட ஆப்சென்ட் ஆக மாட்டான்.
உனக்குடா சுதந்திர தினத்திலையும் குடியரசு தினத்திலையும் கட்டாயம் நீ பள்ளிக்கு வந்துடணும். ஏன்னா அந்த சுதந்திர தியாகிகளை மதிக்கிறேன்னு அர்த்தம். இங்க கொடுக்குற சாக்லேட்டோ அந்த பப்புரு மிட்டாய் புளிப்பு மிட்டாய் அன்னைக்கு மட்டும்தான் கிடைக்கும் கடையில எல்லாம். நீ இதை விட அதிகமா ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் கூட வாங்கிக்கலாம்டா, அதெல்லாம் பெருமை இல்லை. பள்ளிக்கூடத்துல வரிசையில நின்று அந்த மேல கொடி பறக்கிறப்ப அது சாதாரண கொடி அல்ல, நம்ம இந்த இந்த சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகத்தால் விளைந்த மேலே பறக்கக்கூடிய கொடி. மேல பாக்குறப்ப நம்ம சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த தியாகிகள் அத்தனை பேருடைய காற்று, சுவாச காற்று அதில் படபடக்கிறதுங்கிற உணர்வு உனக்கு வரணும்டா அப்படின்னு ஒரு நாலு நாளா பையனுக்கு அந்த சுதந்திர வேட்கைய ஊட்டி, நீ பள்ளத்துல வராம இருந்துடக்கூடாது, நான் கவனிப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்கிட்ட வந்துட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவான். என் கிளாஸை மட்டும் நிறுத்தி வச்சு பாத்தீங்கன்னா தவிர்க்க முடியாம ஒருத்தன் ரெண்டு பேர் தான் வராம இருப்பானே தவிர அத்தனை பேரும் வந்துருவான். அப்படிப்பட்ட அந்த பாரதி இந்த கொடிக்கு வந்து இன்னொரு செய்தியில படிச்ச ஒரு குறிப்புல, எப்படி இந்த சுதந்திரத்துக்காக ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்னு பல்லு பாடுவோம் என்பதும் அந்த தேச கொடியை பாடினதும் அந்த குறிப்பை படிச்ச உடனே உண்மை மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா இந்திய தேசிய இராணுவ படை நிறுவிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சுதந்திரம் அடைவதற்கு சில ஆண்டுகள் முன்னதாகவே பர்மா பகுதிகளை கைப்பற்றி அந்த இந்திய தேசிய இராணுவ படையை வைத்துக் கொண்டு நாம் கைப்பற்றி விட்டோம், இந்த சுதந்திரம் நமது இந்திய திருநாட்டுடைய முதல் சுதந்திரத்திற்கான அடிப்படையாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி சுதந்திர பிரகடனமாக படுத்திட்டார். அதை நினைச்சோன்னா பாரதியார் இங்கிருந்து எழுதுறார், ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று நாம் பல்லு பாடுவோமே என்று. அதே போல தாயின் மணிக்கொடி பாரீர் அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திட வாரீர் என்ற அந்த செய்தியும் அங்கிருந்து தோன்றியது என்பதை நினைத்து கொண்டு நாம் பாரதியாருடைய வரிகளை படிக்கின்ற போது நமக்கு ஒரு உத்வேகம் தோன்ற வேண்டும். அப்படி உத்வேகம் தோன்றுகின்ற வகையிலே நாம் அந்த பாடலை படிக்க வேண்டும். அதுக்கு நான் பையன்கிட்ட சொல்றது ஒரு குறிப்பா அருமையா அந்த நம்ம அச்சமில்லை அச்சமில்லை பாட்டை வெறும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வாணி நின்று விழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை அப்படி படிக்காதடா. அதை படிக்கின்ற போது எவ்வளவு வல்லின எழுத்துக்கள் அதுல போட்டு வச்சிருக்கிறார். ஒரு வலிமை பிறக்கணும். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே அப்படி சொல்லக்கூடிய ஆற்றலுக்குலாம் நீ வந்து ஒரு வேகத்தோட படிச்சுன்னா பாரதியினுடைய அந்த வீச்சு புரியும், அவருடைய அந்த எழுச்சி புரியும், அவருடைய உணர்ச்சி புரியும். அப்படிப்பட்ட நிலையிலே நாம் நினைத்ததை அடைய வேண்டும் என்ற அந்த நெஞ்சு உரத்தோடு நாம் ஒவ்வொரு செயலிலும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அற்பையா அருமையான பெருங்கவி பாரதியார் விழாவிலே என்னை பேசுவதற்கு வாய்ப்பளித்து தொடர்ந்து என்னை தொடர்பு கொண்டு வாய்ப்பளித்த கவிச்செல்வி கவியரசி விஜயா அவர்களுக்கும் இந்த அருமையான நிகழ்ச்சியை நான் முன்பே சொல்லி காட்டியது போல அனைவரையும் ஒரு எல்லாருமே அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க. அந்த அப்பாவோடு தோற்றத்தோடு இருந்து நீலகண்ட தமிழனையா அனைவரையும் அரவணைத்து சென்று அதுபோல் அவர்களுக்கு தவறு ஏற்படுகின்ற போது அதை நாசுக்காக சுட்டி காட்டக்கூடிய பாங்கோடு இருக்கக்கூடிய அந்த தன்மையோடு விளங்கி இவர்களையெல்லாம் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல நெஞ்சங்களுக்கும் இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இணைய வழி வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
சுட்டிக்காட்டு.
நன்றி, நல்வணக்கம்.